வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். வாகனங்கள் நிறுத்த இடமிருக்கும் வீடுகளில் முருங்கை மரம் வைக்க இடமில்லை, முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை. குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் இடைத்தரகர்களால் ஏமாறும் பொதுமக்கள், எச்சரிக்கை செய்த தாசில்தார். விடிய விடிய ஆட்டம் பாட்டத்துடன் கூத்தடித்த சுற்றுலா பயணிகள் ரெஸ்டோ பார்களில் இருந்து அதிரடியாக வெளியேற்றிய போலீசார், வீடியோ வைரல். வாரிசுதாரர்கள் நியமனத்தில் முறைகேடுக்கு கண்டனம், வாரிசுதாரர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். வாகனங்கள் நிறுத்த இடமிருக்கும் வீட்டில் முருங்கை மரம் வைக்க இடமில்லை என்று முதலமைச்சர் ரங்கசாமி விழா ஒன்றில் வேதனை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் என் வீடு என் நலம் என்ற திட்ட துவக்க விழா புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் நடைபெற்றது. வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு 5000 ரூபாய் மதிப்புள்ள 21 பொருட்கள் அடங்கிய தோட்டக்கலை உபகரண தொகுப்புகளை துவக்கி வைத்து சுய உதவிக்குழுவை சேர்ந்த பயனாளிகளுக்கு வழங்கினார். சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, அரசு செயலர் நெடுஞ்செழியன் மற்றும் துறை அதிகாரிகள், ஊழியர்கள் இதில் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, என் வீடு என் நலம் என்றால் என் வீடு நன்றாக இருந்தால் நான் நன்றாக இருக்கிறோம் என்பதுதான் இந்த திட்டத்தின் பொருள் என்றார். நகரமயமாக்கல், விவசாய நிலம் குறைந்து கொண்டு வருவதாகவும் விவசாய உற்பத்தியில் நமக்கு தேவையான உணவு உற்பத்தி குறைந்து வருவதாகவும் தெரிவித்தார். இரும்பு சத்துள்ள முருங்கைக்கீரையை அன்றைய காலத்தில் அதிகம் சாப்பிடுவார்கள் என்று தெரிவித்த அவர், முருங்கை மரம் அனைத்து வீடுகளிலும் இருக்கும் என்றும் ஆனால் தற்போது அது இல்லை என்றார். அனைத்து வீடுகளிலும் 4 இருசக்கர வாகனம், கார் உள்ளது. அதற்கு இடம் இருக்கும் வீடுகளில் முருங்கை மரம் வைக்க இடம் இல்லை என்று சுட்டிக்காட்டி பேசினார். மாடி தோட்டம் அமைத்து முருங்கை மரம், மிளகாய், தக்காளி உள்ளிட்ட சாகுபடிகளை செய்யலாம் என்றும் அதற்காகத்தான் இந்த திட்டத்தை துவக்கி வைத்துள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அனைவரும் சோலார் பொருத்த வேண்டும் என்றும் அதன் மூலம் நமக்கு தேவையான மின்சாரத்தை எடுத்துக்கொண்டு மீதமுள்ள மின்சாரத்தை அரசிடம் வழங்கினார் அதற்கான வருமானம் கிடைக்கும் என்றார். 6000 விவசாயிகளுக்கு சோலார் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டத்தை விரைவில் தொடங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பசியில்லாத ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், எந்த குறையும் இல்லாமல் நல்ல அரிசி, வெள்ளை அரிசி வழங்கப்பட்டு வருவதாகவும் எதிர்காலத்தில் பிரச்சனையும் சிரமமும் இல்லாமல் நிர்வாகம் நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து பணியிடங்களும் நிரப்பப்பட்டு வருகிறது என்றார்.
நிலை நம்முடைய மக்கள் எல்லாவற்றிலும் வளங்காண வேண்டும் என்று வாழ்த்தி, விவசாயத்துறை உங்களுக்கு விவசாய உற்பத்தியில், அதாவது காய்கறி தோட்டத்தில் காய்கறி பயிரிடுதல், இதை ஊக்குவிக்கும் நிலையில் நம்முடைய வேளாண் துறை எல்லாம் உங்களுக்கு ஆலோசனை வழங்க இருக்கின்றது. கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கிராமத்தில் மக்களுக்கு அந்த ஆலோசனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்முடைய புதுச்சேரி மாநிலம் நல்ல சிறந்த ஒரு மாநிலம், ஒரு நல்ல மாநிலம், மேலும் மேலும் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பினை கூறி துறைக்கு நன்றியை கூறி வாய்ப்பு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தில் பொதுமக்களை ஏமாற்றும் இடைத்தரகர்களை தாசில்தார் எச்சரித்து அனுப்பி வைத்தார். புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம் தட்டாஞ்சாவடியில் அமைந்துள்ளது. இங்கு ஏராளமான பொதுமக்கள் குடும்ப அட்டை வழங்க கோரியும் பெயர் சேர்த்தல், நீக்குதல் மற்றும் பல்வேறு சேவைகளுக்காக வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் பொதுமக்களில் சிலர் ரேஷன் கார்டு வேண்டி விண்ணப்பிக்க அலுவலகத்தில் இருப்போரை நாடாமல் வெளியில் இருக்கும் இடைத்தரகர்களை நாடுகின்றனர். அந்த இடைத்தரகர்கள் பொதுமக்களிடம் ஆயிரக்கணக்கில் பணம் வாங்கி கொண்டு ஏமாற்றுகின்றனர். இது குறித்த புகார்கள் சென்றதனை அடுத்து தாசில்தார் சரவணன் இடைத்தரகர்களை நேரில் சந்தித்து அவர்களிடம் இதுபோன்று பொதுமக்களை ஏமாற்றுவது குறித்து கேட்டு எச்சரிக்கை விடுத்தார். மேலும் இதுபோன்ற செயல்களை தொடருமானால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை செய்தார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. குடிமைப்பொருள் வழங்கல் துறையில் இதுபோன்ற உதவிகளுக்கு தன்னார்வலர்கள் பணியில் அமர்த்தி இருப்பதாகவும் பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை அவர்கள் செய்து தருவார்கள் என்றும் இடைத்தரகர்களை யாரும் நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்றும் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். விடிய விடிய ஆட்டம் பாட்டத்துடன் ரெஸ்டோ பார்களில் குடியிருந்த சுற்றுலா பயணிகளை போலீசார் வெளியேற்றினர். புதுச்சேரி லபர்தனே வீதியில் பல்வேறு கேளிக்கை விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. இங்கு பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் மதுவுடன் கூடிய நடன நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நடனமாடி மகிழ்வது வழக்கம். புதுச்சேரி கலால்துறை சார்பில் இரவு 12 மணி வரை மட்டுமே கேளிக்கை விடுதிகள், ரெஸ்டோ பார்கள் செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒயிட் டவுன் என அழைக்கப்படும் நகர பகுதிகளில் இயங்கும் பல்வேறு கேளிக்கை விடுதிகள் அரசின் உத்தரவை மதிக்காமல் நேர கட்டுப்பாடுகளை பற்றி எந்தவித அச்சமும் கொள்ளாமல் விடியற்காலை 4 மணி வரை செயல்பட்டு வருகிறது. அதன்படி லபோதனை வீதியில் இயங்கி வரும் தனியார் ரெஸ்டோ பார் ஒன்றில் அதிகாலை 3 மணி வரை அதிக சத்தத்துடன் பாடல்களை இசைத்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வந்ததால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாயினர். இது குறித்து ஹோட்டல் நிர்வாகத்திடம் அப்பகுதி மக்கள் பலமுறை புகார் தெரிவித்தனர்.
ஆனால் அதனை ஹோட்டல் நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் கட்டுப்பாடுகளை மீறி நள்ளிரவு 1 மணிக்கு மேல் கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்திய தனியார் ரெஸ்டோ பாரில் இருந்து சுற்றுலா பயணிகளை ஒதியஞ்சாலை போலீசார் வெளியேற்றும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. கடந்த 15ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு மேல் போலீசார் புகாரின் பேரில் கேளிக்கை ரெஸ்டோ பார் ஊழியர்களிடம் எச்சரிக்கை செய்துவிட்டு சென்றனர். ஆனாலும் அதனை கண்டுகொள்ளாமல் கேளிக்கை ரெஸ்டோ பார் செயல்பட்ட நிலையில் மீண்டும் 1 மணிக்கு மேல் அங்கு வந்த போலீசார் அதிரடியாக சுற்றுலா பயணிகளை வெளியேற்றினர். அப்போது ஊழியர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் போலீசாருடன் வாக்குவாதம் செய்தனர். அது மட்டுமன்றி மதுபோதையில் சுற்றுலா பயணிகள் உணவகத்தின் வெளியே கத்தி கூச்சலிட்டு அலப்பறை செய்யும் வீடியோக்களும் தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. வாரிசுதாரர்கள் நியமனத்தில் நடைபெறும் முறைகேடுகளை கண்டித்து வாரிசுதாரர் நலச்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் நியமனத்தில் நடைபெற்று வரும் முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் மற்றும் அதற்கு துணை நின்ற அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி வாரிசுதாரர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி சட்டமன்றம் அருகே ஒன்று கூடிய சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் சங்கத்தினர் பேரணியாக சென்று மாதா கோவில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 100க்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் இதில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இல்லை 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 இல்லை. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அரசின் போக்கை கண்டிக்கிறோம், அரசின் போக்கை கண்டிக்கிறோம். நிர்வாகத்தின் போக்கை கண்டிக்கிறோம், நிர்வாகத்தின் போக்கை கண்டிக்கிறோம். அதிகாரிகளின் போக்கை கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. முறைகேடு ஈடுபட்டுள்ள, முறைகேடில் ஈடுபட்டுள்ள, முறைகேடில் ஈடுபட்டுள்ள, முறைகேடில் ஈடுபட்டுள்ள. இன்குலாப் ஜிந்தாபாத்.
திருவேணி அடுக்குமாடி குடியிருப்பை புனரமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி we Manaveli Triveni நகர் அடுக்குமாடி குடியிருப்புகள் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியர் மூலம் 41,33,000 ரூபாய் மதிப்பீட்டில் பழுதுபார்ப்பு மற்றும் தற்போதுள்ள உட்புற சாலைகள் மற்றும் வடிகால்கள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையை அடுத்த மொரட்டாண்டியில் உள்ள பிரத்யங்கரா காளி ஆலயத்தில் ஜப்பான் நாட்டினர் சிறப்பு யாகம் ஈடுபட்டனர். புதுச்சேரி அருகே விழுப்புரம் மாவட்டத்திற்குட்பட்ட மொரட்டாண்டி பகுதியில் உலகிலேயே மிக உயரமான 72 அடி உயரம் கொண்ட மகா பிரத்யங்கரா காளி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்திற்கு ஆன்மீக சுற்றுலா வந்த ஜப்பான் நாட்டை சேர்ந்த 30க்கும் மேற்பட்டோர் குரு பூஜை விழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி சத்ரு சம்ஹார பரிகார ஹோமம் நடத்தினர். இதில் நட்சத்திர மந்திரங்கள், நவகிரக தோஷ நிவர்த்தி மந்திரங்கள் மற்றும் பிரத்யங்கரா காளி மந்திரங்கள் ஓதி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து யாகம் செய்யப்பட்ட கலச நீரை கொண்டு காளிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அரசு பள்ளிகளில் வயிற்றுப்போக்கு தடுப்பு பிரச்சாரத்தை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் ஆலோசனையின்படி புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் திலாசுப்பேட்டை அரசு பெண்கள் நடுநிலைப்பள்ளி வயிற்றுப்போக்கு தடுப்பு பிரச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு 2 ORS பாக்கெட்டுகள் மற்றும் 14 பிங்க் மாத்திரைகளை வழங்கினார். மேலும் இந்த விழாவில் இந்திரா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam, Kathirkamam தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன், தேசிய சுகாதார இயக்க இயக்குநர் கோவிந்தராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த திட்டத்தில் 5 வயது வரை உள்ள 74,390 குழந்தைகள் பயன்பெறுவர். கடந்த ஆண்டு 77,884 குழந்தைகள் பயன்பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காவல்துறையில் உதவி ஆய்வாளர் பணியிடங்களுக்கான விதிமுறைகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. புதுச்சேரி காவல்துறையில் உதவி ஆய்வாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு 10 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. வயது வரம்பு தளர்வு, இடஒதுக்கீடு உள்ளிட்ட பிரச்சனைகள் காரணமாக உதவி ஆய்வாளர் தேர்வு தொடர்ந்து தள்ளிப்போனது. இத்தகைய சூழலில் புதியதாக உதவி ஆய்வாளர் பணிக்கான தேர்வு அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான நிலையாணை கவர்னர் கைலாஷ்நாதன் ஒப்புதலின் பேரில் வெளியிடப்பட்டுள்ளது. துறையின் தலைவர் தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. தேர்வில் பங்கேற்பவர்கள் 165 சென்டிமீட்டர் உயரத்திற்கு குறையாமலும் சாதாரண நிலையில் மார்பளவு 81 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் விரிவடைய வேண்டும். பெண்கள் குறைந்தபட்சம் 154 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். ஆண்கள் 100 மீட்டர் தூரத்தை 15 வினாடியிலும் 800 மீட்டர் தூரத்தை 2 நிமிடம் 50 வினாடியிலும் கடக்க வேண்டும். 3.80 மீட்டர் நீளம், 1.20 மீட்டர் உயரம் தாண்ட வேண்டும். பெண்கள் 100 மீட்டர் தூரத்தை 16.5 வினாடிகளிலும் 200 மீட்டர் தூரத்தை 36 வினாடிகளிலும் கடக்க வேண்டும். தற்போதைய நடப்புகள் ஆங்கிலம், கம்ப்யூட்டர் அறிவு தொடர்பாக 100 மதிப்பெண்களுக்கு பாடம் தொடர்பாக 100 மதிப்பெண் என 2 தாள்கள் தேர்வு நடத்தப்படும்.
இதில் பொதுப்பிரிவினர் 30%, இதர பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் 25%, ஆதி திராவிடர் பழங்குடியினர் 20% மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. கிரிப்டோ கரன்சி மோசடியில் ஈடுபட்டுள்ள நடிகைகள் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுவை மாநில திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாள்தோறும் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்து வரும் மக்களின் எண்ணிக்கை புதுவையில் அதிகரித்தபடியே உள்ளதாகவும், கிரிப்டோ கரன்சி மூலம் ஏராளமானோர் பணத்தை இழந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். இந்த வழக்கில் நாடு முழுவதும் சுமார் 100 கோடிக்கு மேல் மோசடி நடந்துள்ளது விசாரணையில் தெரிய வந்ததை குறிப்பிட்ட அவர், இந்த வழக்கில் 5 பேரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளதையும் குறிப்பிட்டார். ஆனால் இதில் முதலீடு செய்ய தூண்டுகோலாக இருந்த நடிகைகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த வழக்கில் வெளிமாநிலங்களைச் சேர்ந்த மேலும் பலரை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருவதாகவும், அவர்கள் உடனடியாக கைது செய்யப்படாமல் இருக்க சைபர் போலீசாருக்கு உள்ள போக்குவரத்து சிரமமே காரணம் என்றார். மேற்கு வங்கம், அசாம், ஆந்திரா என எந்த வெளிமாநிலங்களுக்கு சென்றாலும் முதலில் சைபர் கிரைம் போலீசார் தான் செலவு செய்ய வேண்டியுள்ளதாகவும், புதுச்சேரி திரும்பிய பின்னர் தான் செலவு செய்த ரசீதுகளை காண்பித்து பணம் வாங்க வேண்டியுள்ளதாகவும் அவர் கூறினார். எனவே அவர்களுக்கு முன்பணமாக போக்குவரத்து படியை வழங்க வேண்டும் என்றும், சைபர் கிரைம் பணத்தை டிஜிட்டலில் நேரடியாக போலீசாரே செலவு செய்து கொள்ள அதிகாரம் வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9,250 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 74,000 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,190 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வாகனங்கள் நிறுத்த இடமிருக்கும் வீடுகளில் முருங்கை மரம் வைக்க இடமில்லை, முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை. குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் இடைத்தரகர்களால் ஏமாறும் பொதுமக்கள், எச்சரிக்கை செய்த தாசில்தார். விடிய விடிய ஆட்டம் பாட்டத்துடன் கூத்தடித்த சுற்றுலா பயணிகள் ரெஸ்டோ பார்களில் இருந்து அதிரடியாக வெளியேற்றிய போலீசார், வீடியோ வைரல். வாரிசுதாரர்கள் நியமனத்தில் முறைகேடுக்கு கண்டனம், வாரிசுதாரர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.